Praise the Lord. ரோமர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கின்ற தேவன் நம்மை ஒருபோதும் ஒரு நாளும் வெட்கப்படுத்தாதவர். இந்த நாளிலேயும் நாம் எதை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறோமோ, எந்த காரியம் நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட காணப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, அவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நீங்க சொல்லியிருக்கிறீங்களே உம்மை விசுவாசிக்கிறவன் எவனும் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி, இந்த நாளிலும் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி நம்ம விட்டு கொடுப்போமா? Praise the Lord. அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. ஆம் ஆண்டவரே, உம்மையே நம்பி உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் நீர் கண்ணோக்கி பார்த்து ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் செய்து எங்களை நடத்தும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.